நம்ம ஊர் gobichettipalayamத்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதாவது உணவுப் பொருட்களாக இருக்கும், இல்லாட்டி மளிகை சாமானமாக இருக்கட்டும், இல்லை காய்கறிகளாக இருக்கட்டும், இல்லை பழங்களாக இருக்கட்டும், ஸ்நாக்ஸ் ஐட்டம், இல்லை குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஐட்டம், எந்த ஐட்டம் வந்து எந்த கடையில் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் சொல்கிற கடையிலையா சரி இல்லை ஹோட்டல்லையும் சரி வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. 5 ஸ்டார் ஃபுட் டெலிவரி பேரில் வந்து அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வயசானவங்களாக இருப்பாங்க, நம்ம குழந்தைங்கள்லாம் வெளிநாட்டில் இருப்பாங்க. சரி, நம்ம போய் கடையில் போய் ஹோட்டல்லையோ இல்லை மளிகை சாமானமோ இல்லை காய்கறிகளோ பழங்களோ வாங்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களை இந்த 5 ஸ்டார் ஃபுட் டெலிவரிக்கோட கான்டாக்ட் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு விருப்பப்படி எந்த கடையில் வாங்கணுமோ அவங்களே வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து அவங்க வந்து டெலிவரி பண்ணுவாங்க. இது ஒரு நல்ல விஷயம் கூட. ஏன்னா நிறைய பேர் உடம்பு சரியில்லாமல் முடியாதவங்களாக இருப்பாங்க. சரி வாங்க, அவரே வந்து என்ன சொல்கிறாங்கிறத வந்து நம்ம பார்ப்போம்.
வணக்கம். Gobichettipalayamத்தில் கடந்த ஒரு வருடமாக 5 ஸ்டார் ஃபுட் company run பண்ணிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும், உணவு மற்றும் மளிகை சாமான் நீங்கள் விரும்பிய கடையில் விரும்பிய நேரத்தில் கொண்டு வந்து டெலிவரி செய்யப்படும். மிக்க நன்றி.